ஒரு வழியாக உலகநாயகன் Kamalhaasan நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் Shankar ஓட இந்தியன் 2 படத்தோட ரிலீஸ் தேதியை அஃபீஷியலாகவே அறிவிச்சாங்க. ஜூலை 12ஆம் தேதி இந்த படத்தோட ரிலீஸ் தேதி. ஃபஸ்ட்டு சிங்கிள் மே 22. இந்த படத்தோட பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச் ஜூன் 1ஆம் தேதி அப்படிங்கிற அப்டேட்ஸை வாரி வாரி வழங்கியிருக்காங்க Shankar உம் லைக்காவும் போட்டி போட்டு கொண்டு. இப்போது ஜூலை 12 அப்படிங்கிறதான் இந்த படத்தோட ரிலீஸ் தேதி. இப்போது இந்தியன் மாதிரியான பேன் இண்டியா படங்கள் ரிலீஸ் ஆகும்போது நிச்சயமாக அந்த டைமில் மற்ற லாங்குவேஜ்லேயும் வேறு ஏதாவது பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகுதா இல்லையா அப்படின்லாம் செக் பண்ணிட்டு தான் அந்த ரிலீஸ் தேதியை அறிவிப்பாங்க. ஆனால் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் செக் பண்ணாங்களா அல்லது மற்ற படங்கள் வந்தாலும் கவலை கிடையாது, இந்தியன் 2 படம் வந்து மிக பிரம்மாண்டமான படம், அதனால் வந்து நிச்சயமாக இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும், ஆப்போசிட்டில் எந்த படம் வந்தாலும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையான்னு தெரியல. ஏன்னா இந்தியன் 2 ரிலீஸ் ஆகும்போது வேறு இரண்டு பெரிய படங்களும் ரிலீஸ் ஆகுது. தமிழ்லையான்னு கேட்டால் தமிழில் கிடையாது, மற்ற லாங்குவேஜில் குறிப்பாக பாலிவுட்டில் ஒரு மிகப்பெரிய ஹிந்தி படம். அந்த படம் என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம suriya நடித்த சூரரை போற்று அப்படிங்கிற படத்தோட ஹிந்தி ரீமேக் தான் sarfira அப்படிங்கிற படம். இந்த படத்தையும் sudha kongara தான் இயக்கியிருக்காங்க. இந்த படத்தில் suriya கேரக்டரில் அக்ஷய்குமார் நடிச்சிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் Suriyaவே ஒரு கேமியோ ரோலில் பண்ணியிருக்காரு. அப்படிங்கிறதால இந்த படத்துக்கான இம்பார்ட்டன்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த படத்துக்கு தமிழ்லையும் ஒரு நல்ல ஓப்பனிங் இருக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். இப்போது இந்த படத்தோட இன்னொரு பாலிவுட் படம் வருது. அதாவது ஜான் ஆபிரகாமும் நம்ம தமன்னாவும் சேர்ந்து நடிச்சுக்கிற ஒரு படம் வேதா. இந்த படமும் அதே ஜூலை 12 தான் ரிலீஸ் ஆகுது. சூரரை போற்று ஹிந்தி ரீமேக்கும் வேதா அப்படிங்கிற படமும் பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 என்னைக்கு ரிலீஸோ அதே தேதியான ஜூலை 12 ரிலீஸ் ஆகுது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், இவங்க வந்து ரிலீஸ் தேதியை மாற்றி வைக்கிறாங்களா இல்லை கிளாஷ் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு முடிவு பண்ணி கிளாஷ் விடுறாங்களா அப்படின்னு. ஆனாலும் கூட இந்தியன் 2 தேதி மாறுவதற்கான எந்த வாய்ப்பும் ஒரு துளி கூட இல்லை அப்படிங்கிறதா உண்மை. மற்ற படங்கள் எப்படி அப்படிங்கிறத ஒரு சில நாட்களில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்குவோம்.